அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பலத்த கிருபை இந்த வாரத்தின் மூன்றாவது நாளின் காலை பொழுதை காண்பதற்கு எங்களுக்கு கிருபை செய்தீர். நன்றி ஆண்டவரே. உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிற எங்கள் ஒவ்வொருவரோடும் ஆண்டவரே உம்முடைய கிருபை இருந்து இந்த நாளின் ஜீவிதத்திலே நாங்கள் உமக்கு உகந்த பிள்ளைகளாக வளர எங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளோடு நாம் இணைந்து தேவ சமூகத்தில் வந்திருக்கிற நம் ஒவ்வொருவரையும் தேவன் தேற்றும்படியாய் நாம் அவருடைய சமூகத்தில் நம்மை ஒப்பு கொடுப்போம். வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் இந்த செவ்வாய்க்கிழமையின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இன்றைக்கு பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. பாவங்களை மறைக்கிறவன். அன்பு பிள்ளைகளே, நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வாக்கியம் இந்த செய்தியை நமக்கு கொண்டு வருகிறது. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். இந்த மறைத்தல் என்றாலே ஆங்கிலத்தில் ஹைடு என்று சொல்லுவார்கள். ஆதாமும் ஏவாளும் ஏதேன் தோட்டத்தில் தங்களை மறைத்து கொண்டார்கள், ஒளித்து கொண்டார்கள். They hide themselves. அவர்கள் தங்களை தாங்களே தேவ சமூகத்திலிருந்து ஒளித்து கொண்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனாலும் ஒளித்து கொண்ட அவர்களை ஆண்டவர் வெறுமனே விடவில்லை. ஏன் நீ ஒளிந்து கொள்வதற்கு என்ன காரணம் என்று கேட்கிறார். இன்றைக்கு அநேகர் பாவ சிந்தையில் வாழ்ந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களும் அந்த சிந்தையில் இருப்பதை நாம் அறிவோம். நாம் செய்கிற இந்த பாவங்கள், இந்த குற்றங்கள், இந்த தவறுகள் எல்லாம் தேவ சமூகத்தில் நிர்வாணமாயும் வெளியரங்கமாயும் காணப்படும் என்பதை அநேகர் உணர்வது இல்லை. எனவேதான் நம்மை யார் பார்க்கப் போகிறார்கள் என்ற உணர்வு அவர்களுடைய உள்ளத்தில் திடம் பெற்றிருப்பதால் அதை மறைத்து ஒளித்து கொள்ளக்கூடிய அனுபவத்தை இன்றைக்கு அநேகர் பெற்றிருக்கிறார்கள். முதலாவது நம்முடைய பாவங்கள் என்ன என்பதை நாம் அறிவோம்.
அன்பு பிள்ளைகளே, அவருக்கு முன்பாக ஒன்றும் ஒளிவும் மறைவும் இல்லை. எல்லாமே நியாயத்தில் கொண்டு வரப்படும் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. அப்படி என்றால் இந்த பாவங்களை மறைத்து நாம் என்ன செய்ய போகிறோம்? பாவங்களை மறைத்து மீண்டும் மீண்டும் பாவத்தை ஒரு கட்டாக கட்டி வைத்திருக்கிறோம். என் மீறுதல்கள் ஒரு கட்டாக கட்டி வைக்கப்பட்டு இருக்கிறது. எப்பிராயீமின் பாவம் இரும்பு எழுத்தாணிகளால் எழுதப்பட்டு இருக்கிறது என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு பாவங்களை மறைப்பதில் நமக்கு என்ன பிரயோஜனம்? அந்த குற்றம் வெளிப்படாமல் போகுமா? அந்த பாவம் வெளிப்படாமல் போகுமா? இல்லை. எப்படிப்பட்டவர்களாய் இருந்தாலும் அந்த தவற்றை, அந்த பாவத்தை செய்தவர்கள் ஒரு நாள் வெளிப்படுவார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீ ஆகாயத்துக்கு ஏறினாலும் அங்கேயும் என் கரம் உன்னை இழுக்கும். சமுத்திரத்தின் ஆழத்தில் போய் ஒளித்து கொண்டாலும் அங்கே இருந்தும் என் கை உன்னை தூக்கும். கர்த்தருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமில்லை என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அன்பு பிள்ளைகளே, இந்த லோகத்தில் நாம் பாவம் செய்கிற உணர்வுகளில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பாவத்தோடு சேர்ந்து நம்முடைய வாழ்க்கை நடந்து கொண்டிருப்பதை நாம் எல்லோருமே அறிவோம். எல்லா நிலைகளிலும் பாவம். ஏனென்றால் நாம் இந்த அனுபவத்தை விட்டு நம்மை ஆண்டவர் பக்கம் திருப்பிக் கொள்வதற்குத்தான் ஆண்டவர் இந்த போதனையை நமக்கு கொடுக்கிறார். நீ அறிக்கை செய்தால் அதை விட்டுவிட வேண்டும். மீண்டும் மீண்டும் அதே சிந்தையை நம் உள்ளத்தில் கொண்டு அதே தவற்றை மீண்டும் மீண்டும் செய்யக்கூடாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கிறிஸ்து இயேசுவுக்குள்ளான சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது. அன்பானவர்களே, நமக்குள் பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாய் இருக்கிறோம். நமக்குள் சத்தியம் இல்லை என்று ஒன்று யோவான் ஒன்று எட்டிலே நாம் வாசிக்கிறோம். அப்படி பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் அதை மன்னிப்பதற்கு உண்மையும் தயையும் பெருத்தவராய் இருக்கிறார் என்று ஒன்று யோவான் ஒன்று ஒன்பதிலே நாம் வாசிக்கலாம். அன்பு பிள்ளைகளே, எல்லா நிலைகளிலும் நாம் மனம் திரும்பி வாழ்வதே தேவனுக்கு பிரியம்.
இஸ்ரவேலை ரட்சிப்பதே தேவனுக்கு பிரியம் என்று எண்ணாகம புஸ்தகத்தில் இருபத்தி நான்காவது அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் எல்லோரும் ரட்சிப்பின் அனுபவத்திற்குள்ளாக வர வேண்டும் என்றுதான் ஆண்டவர் இந்த போதனைகளை நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார். இந்த போதனையின் பலன் நம்முடைய வாழ்க்கையில் எந்த அளவு நம்மை மேன்மைப்படுத்துகிறது என்பதை சற்று யோசித்து பார்ப்போம். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, பாவம் செய்யாத மனிதன் இல்லையே, இந்த லோகத்தில் பாவம் செய்யாத மனிதன் இல்லை என்று ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இந்த நிலை நம்முடைய வாழ்க்கையில் எப்படி எப்பொழுது மாற்றப்படும்? எப்படி இதை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும்? இது எப்பொழுது மாறும்? மாற்றிக்கொள்வதற்கு ஒரே ஒரு உபகரணம், அதை அறிக்கை செய்து விட்டுவிட வேண்டும். அன்பு பிள்ளைகளே, அந்த விட்டுவிடுகிற பாவம்தான் நியாய தீர்ப்புக்கு முந்திக் கொள்ளும். அறிக்கை செய்கிறோம், விட்டுவிடாமல் இருப்போம் என்றால் அந்த பாவங்கள் தான் அவர்களை பின்தொடரும் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. சிலருடைய பாவங்கள் நியாய தீர்ப்புக்கு முந்திக் கொள்ளும், சிலருடைய பாவங்கள் அவர்களை பின்தொடரும் என்று ஒன்று தீமோத்தேயு ஐந்து இருபத்தி நாலிலே நாம் வாசிக்கிறோம். அந்த பின்தொடர்கிற பாவங்கள் எல்லாமே மறைக்கப்பட்டு விட்டுவிடாத பாவங்கள். அறிக்கை என்றாலே என்ன அர்த்தம் என்றால், நாம் தேவ சமூகத்தில் நாம் செய்ததை மனப்பூர்வமாக ஏற்று அது தவறா சரியா என்பதை ஒரு அங்கீகரிக்கக்கூடிய ஒரு குணத்தை பெற்றதுதான் விட்டுவிடுதல். இன்றைக்கு நாம் அறிக்கை செய்கிறோம், ஆனால் விட்டுவிடுகிற குணம் நம்மிடத்தில் எப்படி காணப்படுகிறது என்பதை யோசித்து பார்ப்போம். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, அப்படி விட்டுவிடும் பட்சத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், எப்பொழுதும் பயந்திருக்கிறவன் பாக்கியவான். நீதிமொழிகள் இருபத்தி எட்டு பதினாலிலே சொல்லுகிறார், எப்பொழுதும் பயந்திருக்கிறவன் பாக்கியவான். நீ நாள்தோறும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு இரு, உன் நம்பிக்கை வீண் போகாது, நிச்சயமாகவே முடிவு உண்டு என்று நீதிமொழிகள் இருபத்தி மூன்று பதினெட்டு சொல்லுகிறது.
அன்பு பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையின் தரம் எப்படி நம்மை பலப்படுத்துகிறது என்பதை யோசித்து பார்ப்போம். நாம் தேவனை சார்ந்தவர்களா அல்லது பாவத்தை சார்ந்தவர்களா என்பதை தீர்மானிக்க வேண்டியது நாம் தான். நாம் யாரை நம்பி ஜீவித்து கொண்டிருக்கிறோம்? தேவனையா அல்லது பாவத்தையா? பாவத்தை நம்பி ஜீவிப்போம் என்றால் அது அழிந்து போகிற சந்தோஷத்தை கொடுக்கும். தேவனை நம்பி ஜீவி ஜீவித்தால் அது அழியாத சந்தோஷத்தை கொடுக்கும். சில நேரங்களில் தேவனை நம்பி ஜீவிக்கிற ஜீவிதத்தில் சில சூழ்நிலைகளை நாம் சந்திக்கக்கூடிய ஒரு உபாயம் நமக்கு கிடைக்கும். ஏனென்றால் ஆண்டவர் சொல்லுகிறார், அப்போஸ்தலர் நான்கு இருபத்தி இரண்டிலே, அவர் சீஷருடைய மனதை திடப்படுத்தி அநேக உபத்திரவங்களின் வழியாய் நாம் தேவனுடைய ராஜ்யத்திற்குள் செல்ல வேண்டும் என்று நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். நாம் படும் துக்கம் நமக்கு பின்னால் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதைத்தான் உன் நம்பிக்கை வீண் போகாது, நிச்சயமாகவே முடிவு உண்டு என்று சொல்லுகிறார். அந்த சந்தோஷம் நம்முடைய வாழ்க்கையில் காணப்பட வேண்டும் என்றால் நாம் செய்த எல்லா பாவங்களையும் அறிக்கை செய்து விட வேண்டும். அதோடு மாத்திரமல்ல, அறிக்கை செய்து விட்டுவிடவும் வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, எரேமியா பதினெட்டு எட்டை நாம் வாசிப்போம் என்றால், நான் விரோதமாய் பேசின அந்த ஜாதியார் தங்கள் பாவங்களை விட்டு என்னிடத்தில் திரும்பினால் நான் அவர்களுக்கு செய்ய நினைத்த தீங்கை செய்யாமல் இருந்து மனம் மாறுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நமக்கு மனமாற்றம் முக்கியமா அல்லது மனம் மாறாமல் இருக்கக்கூடிய ஒரு குணம் முக்கியமா என்பதை யோசித்து பார்ப்போம். எல்லோரும் தானே பாவ லோகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், எல்லோருமே பாவம் செய்கிற அனுபவத்தை பெற்றிருக்கிறார்களே, நான் மாத்திரம் அதற்கு விதிவிலக்கா என்று கூட உங்களுடைய உள்ளம் யோசிக்கலாம். அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, நான் மற்ற ஜனங்களை விட்டு உங்களை பிரித்து எடுத்தேன் என்று அவர் சொல்லுகிறார். மற்ற ஜனங்களை விட்டு நான் உங்களை பிரித்து எடுத்தேன். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, சற்று யோசிப்போம். நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற அந்த தீர்மானத்தின் விவரம் என்ன? சற்று யோசிப்போம்.
இந்த உபாகம புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் ஏழாவது வசனம் சொல்லுகிறது, சகல ஜனங்களிலும் நீங்கள் திரட்சியான ஜனம் என்று உங்கள் பேரில் அன்பு வைக்காமல் உங்களை நான் தெரிந்து கொள்ளவில்லை, நீங்கள் சகல ஜனங்களிலும் கொஞ்சமாய் இருந்தீர்கள் என்று சொல்லுகிறார். நாம் சகல ஜனங்களிலும் கொஞ்சமான பேர் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் இந்த சத்தியம் நமக்கு சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், அந்த கொஞ்சமான பேரிடத்தில் தான் ஆண்டவர் பிரியமாய் இருக்கிறார். அவர்கள் மட்டும்தான் அங்கு தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பார்கள் என்று சொல்லுகிறார். உபாகமம் பதினான்கு இரண்டை வாசிப்போம் என்றால், நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்தமுள்ள ஜனங்கள், பூமி எங்கும் உள்ள எல்லா ஜனங்களிலும் உங்களையே கர்த்தர் தமக்கு சொந்தமான ஜனங்களாக தெரிந்து கொண்டார். உங்களையே கர்த்தர் தமக்கு சொந்தமான ஜனங்களாக தெரிந்து கொண்டார். எவ்வளவு அருமையான வாக்கியத்தை ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். இன்றைக்கு கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது. யார் என் வசனத்துக்கு நடுங்குகிறவனையே நான் நோக்கி பார்ப்பேன் என்று ஏசாயா பக்தன் சொல்லுகிறார். என் வசனத்துக்கு நடுங்குகிறவனையே. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு பாவம் செய்கிற அந்த குணத்தை நாம் நம்மிடத்திலிருந்து அகற்ற வேண்டுமென்றால், முதலாவது இந்த வேதத்தை நாம் நன்கு படித்து அந்த வேத எழுத்துக்களை நாம் கை கொண்டு நடக்கிற ஒரு அனுபவத்தை பெற வேண்டும். இந்த அனுபவத்தை யார் பெறவில்லையோ அவர்களுடைய வாழ்க்கையில் பாவம் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும். அதற்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்ததற்கு பின்பு நாம் மனப்பூர்வமாய் பாவம் செய்கிறவர்களானால் பாவத்து நிமித்தம் செலுத்தத்தக்க வேறொரு பலி இனி இராமல் தேவனுடைய கோபாக்கினையே எதிர்பார்க்கதிலும் வரும் என்று நாம் சிந்திக்க வேண்டும். நாம் எல்லோருமே சத்தியத்தை அறிந்தவர்கள். இதில் மனப்பூர்வமாய் அறிந்தே தவறு செய்வோம் என்றால் அந்த தவற்றுக்கு தண்டனை உண்டு என்றுதான் ஆண்டவர் சொல்லுகிறார். எபிரேயர் பத்து இருபத்தி ஆறிலே இந்த வாசகத்தை வாசிக்கலாம். எனவே எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்களுக்குள் பாவம் எது என்று உங்களுடைய பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் சொல்லுகிறாரோ அவைகளை ஏற்று அந்த பாவ சிந்தையிலிருந்து நம்முடைய வாழ்க்கையை நாம் மாற்றிக்கொள்ள இன்றைக்கு தேவ சமூகத்தை நாடுவோமா?
வாருங்கள், ஜெபிப்போம். அன்பு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை இருந்து நல்ல ஈவுகளிலே நாங்கள் நடப்பதற்கான பலத்தை எங்களுக்கு தாரும். எல்லா நிலைகளிலும் நாங்கள் புத்தி தெளிந்த பிள்ளைகளாய் ஜீவிக்க எங்களை பலப்படுத்தும். பாவம் எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் ஆண்டவரே எங்களை ஆண்டு கொள்வதற்கு அனுமதி கொடுக்காமல் பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள் என்று சொன்னீரே, அந்த வல்லமையை எங்களுக்கு தந்தருள உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அந்த பலத்தை தந்து பாவத்திலிருந்து விடுதலை பெற்ற பிள்ளைகளாய் எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். அந்த குணத்தை எங்களுக்கு தாரும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, கேட்ட வார்த்தைகள் நம்முடைய ஜீவிதத்திலே ஒரு பெரிய மறுமலர்ச்சியை உண்டாக்கி ஒரு திருப்பு முனையிலே நாம் கடந்து செல்வதற்கான ஆசீர்வாதத்தை தேவன் கொடுக்கிறார். அதிலே நிலைத்திருப்போம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G K Robert.